ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து என்னோடய ஸ்டைலில் கத்திரிக்காய் காரக்குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். எண்ணெய் விட்டு கடுகு, சீரகம், வெந்தயம், பூண்டு ஒரு 10 பல் போட்டிருக்கேன். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். கடுகு தாளிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து மசாலாவுக்கு தேவையானதை அரைச்சி வச்சுருக்கேன். கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன், 4 மிளகு, சீரகம், காஞ்ச மிளகா, பூண்டு ஒரு 5 பல் உரிக்காமே போட்டு வச்சுருக்கேன். சோம்பு ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்து வச்சுருக்கேன். இதை வந்து ஆற வச்சுக்கலாம். 3 இதை வந்து ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இப்போ இதில் வந்து கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். எங்கள் அம்மா தான் சொன்னாங்க. கத்திரிக்காய் வந்து பாதி வதங்கினதும் இதில் கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். இது மேலே வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் வந்து தக்காளியில் சீக்கிரம் வதங்கும். இதில் வந்து காய் வதங்கும் போது வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு எண்ணெயிலே நல்லா வதக்கியாச்சு. இப்போது தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ இது நல்லா கொதிச்சு வரட்டும். அப்புறம் நம்ம மசாலா அரைச்சி ஊற்றிக்கலாம். நம்ம குழம்புக்கு வறுத்த மசாலாவை வந்து இன்றைக்கி அம்மியில் தான் அரைக்க போகிறோம். இது வந்து முக்கால் பதத்துக்கு வந்து நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ இதில் வந்து ஒரு சின்ன தக்காளி அதையும் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா கொர கொரப்பாக மசிஞ்சிருச்சு. ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் ரொம்ப கொர கொரப்பாகவும் இல்லாமல் திட்டமாக மசிஞ்சிருக்கு. நம்ம ஒரு பாத்திரத்தில் வழிச்சிக்கலாம். குழம்பு வந்து நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் மசாலா இதில் ஊற்றிக்கலாம்.
கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இது வந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ இது வந்து ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டோம். அதுக்கப்புறமா நம்ம புளி ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா குழம்பு கொதிச்சிருச்சு. புளி நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். நெல்லிக்காய் சைஸ் புளி, அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். குடிச்சு பார்த்துட்டு வேணும்னா இன்னும் கொஞ்சம் புளி ஆட் பண்ணிக்கலாம். புளி ஊற்றியாச்சு. லைட்டாக ஒரு 2 கொதி வந்தால் போதும், ஆஃப் பண்ணிடலாம். வாசனை நல்லா கம கமன்னு இருக்குது. டேஸ்ட்டும் வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்தா சூப்பராக இருக்குது. நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். மேலே வந்து கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம், கூடுதல் டேஸ்ட்டுக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட், நம்மளோட சூப்பரான கம கம காரக்குழம்பு ரெடி. நீங்களும் வந்து இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.